ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஐரோப்பியர் வருகையோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பியர் கட்டிய கோட்டைகளும் அன்னைக்கு இருந்த இந்திய பொருளாதாரத்தோட நிலை பத்தியும் பார்க்க போறோம். முதல்ல ஐரோப்பியர் கட்டிய கோட்டைகள் பார்க்கலாம். 7 முக்கியமான கோட்டைகள் இருக்கும். அது எல்லாம் வந்துட்டு போர்ச்சுகீசியர்ல ஸ்டார்ட் பண்ணி பிரிட்டிஷ் வரைக்கும் கட்டின 7 கோட்டைகள் பத்தி பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது போர்ச்சுகீசியர் கட்டின கோட்டை. அவங்க ஒரே ஒரு கோட்டை தான் கட்டியிருப்பாங்க. அது புனித பிரான்சிஸ் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கொச்சின்ல கட்டியிருப்பாங்க. ரெண்டாவதா பார்க்க போறது யாருன்னா டச்சுக்காரர்கள். அவங்களும் ஒரே ஒரு கோட்டை தான் கட்டியிருப்பாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய பழவேற்காட்டுல கட்டியிருப்பாங்க. கோட்டை பெயர் கெல்ரியா கோட்டை. மூன்றாவதா யாருன்னு பார்க்க போறோம்னா பிரெஞ்சுக்காரங்க. அவங்களும் ஒரே ஒரு கோட்டை தான் கட்டியிருப்பாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில புனித லூயிஸ் கோட்டைன்னு பேர் அதுக்கு. அடுத்து பார்க்க போறது பிரிட்டிஷ் பத்தி. அவங்க 3 கோட்டைகளை கட்டியிருப்பாங்க இந்தியால. ஃபர்ஸ்ட் கட்டினது சென்னையில இருக்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டை. ரெண்டாவதா கட்டினது கடலூர் இருக்கக்கூடிய புனித டேவிட் கோட்டை. மூன்றாவதா கட்டினது கல்கத்தால இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டை. மொத்தம் இந்த 7 கோட்டைகளை ஐரோப்பியர்கள் கட்டியிருப்பாங்க. அடுத்து அன்றைக்கு இருந்த இந்திய பொருளாதாரத்தை பத்தி பார்ப்போம். அன்னைக்கு சோழ மண்டல கடற்பகுதியில வந்துட்டு வண்ணம் பூசப்பட்ட கலம்காரி அப்படிங்கிற ஒரு துணி வந்துட்டு உலக பிரசித்தி பெற்றதா இருந்துச்சு. இப்ப கூட அந்த கலம்காரி சாரி சொல்றாங்களா, அதுதான். அதுல என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுல வடிவங்கள்லாம் முதல்ல வரைஞ்சிருவாங்க. முதல்ல டிராயிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதுல சாயம் ஏத்துவாங்க. அதான் அந்த துணிகளுக்கான பிரசித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் மட்டும் இல்லாம அவங்க கூட பிற ஐரோப்பியர்களும் இருந்தனால, ஃபார் எக்ஸாம்பிள் பாத்துக்கிட்டீங்கன்னா பிரெஞ்சுக்காரங்க எல்லாமே இருந்தனால பல வகை நாணயங்கள் புழக்கத்துல இருந்ததா சொல்றாங்க. அதனால மதிப்பு வந்துட்டு மக்களுக்கு ஒரு குழப்பமா இருந்தது. அந்த நாணயங்களை மதிப்பிடுறதுக்கு தனியா சில அதிகாரிகள் இருந்தாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பணம் மாற்றுவோர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சராப் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. பணத்தை ரொக்கமாக அனுப்புறதுக்கு பதிலா பணமாற்று முறைகள்னு சொல்லக்கூடிய பில்ஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச்னு சொல்லக்கூடிய இதுல வந்து வழங்குனாங்க. பில்ஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொக்கமா ஒரு பணத்தை கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு செக் மாதிரி வச்சுக்கலாமே, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் பாத்தீங்கன்னா உண்டி அப்படிங்கிறது பேர். உண்டி, உண்டி அல்ல உண்டி, அந்த ஃபர்ஸ்ட் பாதி பார்ட் மட்டும். அடுத்து பிற நாடுகள்ல இருந்து சரக்குகளை இந்தியாவுக்கும், இந்தியால இருந்து பிற நாடுகளுக்கு சரக்குகளை ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பிற நாடுகள்ல இருந்து வரப்பட்ட சரக்குகளை மலாக்கா அப்படிங்கக்கூடிய தீவுல வந்து இறக்கிடுவாங்களாம். மலாக்கா அப்படிங்கிறது இன்னைய மலேசியான்னு சொல்றாங்க. அந்த வந்து அங்க இறக்கி வச்சுட்டு அங்க இருந்து சூரத் இல்லைன்னா கள்ளிக்கோட்டை, இந்த 2 துறைமுகங்கள்ல வந்துட்டு அந்த மலாக்கா தீவுல இருந்து கொண்டு வந்த சரக்குகள்லாம் வந்துட்டு இந்த சூரத் இல்ல கள்ளிக்கோட்டையில வந்து இறக்கி வச்சிருவாங்களாம். அதனால இந்த துறைமுகங்களுக்கு பேர் என்ன, இடைநிலை துறைமுகங்கள்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல என்ட்ரி பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இடைநிலை துறைமுகங்கள் அப்படிங்கிறது 2, ஒன்னு சூரத், குஜராத்ல இருக்கக்கூடிய சூரத், இன்னொன்னு கள்ளிக்கோட்டை, மேற்கு கடற்கரை கேரளா பக்கத்துல இருக்கக்கூடிய கள்ளிக்கோட்டை. அதுதான் வந்துட்டு இடைநிலை துறைமுகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல பார்க்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் நாரிஸ் தூதுக்குழு அப்படிங்கிறது. ஆல்ரெடி வந்துட்டு பிரிட்டிஷ் வந்துட்டு பெர்மிஷன் வாங்கிடுவாங்க. இப்போ வாங்கிட்டு தான் வந்துட்டு அங்க வணிகம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மட்டும் என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களோட வணிக உரிமைகளை நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கணும்னு நினைப்பாங்க. அதனால இங்கிலாந்தோட அரசர் என்ன பண்ணுவாருன்னா வில்லியம் நாரிஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு அனுப்பி வைப்பாரு. அப்ப இருந்த இங்கிலாந்தோட ராஜா என்ன பண்ணுவாருன்னா வில்லியம் நாரிஸ் அப்படிங்கிற ஒரு பர்சனோட தலைமையில ஒரு குழுவை வந்து இந்தியாவுக்கு அனுப்பி வைப்பாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா 1698ல அப்ப இந்தியால இருந்த ராஜா யாருன்னா அவுரங்கசீப் தான் இருப்பாரு. அவரை போய் சந்திப்பாரு. சந்திச்சுட்டு இந்த மாதிரி எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாங்க எங்களோட வணிக உரிமைகள் இன்னும் கொஞ்சம் நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஆனா அப்ப வந்துட்டு அதுக்கு பெர்மிஷன் அளவா கிடைக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு அதனால அந்த தூதுக்குழு பேரு நாரிஸ் தூதுக்குழு. அந்த நாரிஸ்ங்கிற தலைமையில் வந்தனால நாரிஸ் தூதுக்குழு. அப்ப வந்து பெர்மிஷன் கிடைக்காது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா 1714ல இருந்து 1717 இந்த காலகட்டத்துல இன்னொரு குழு வருவாங்க. அவங்க தான் சுர்மன் குழு. சுர்மன்ற ஒருத்தர் தலைமையில ஒரு குழு வருவாங்க, சுர்மன் குழு. அவங்க போய் இதே காரணத்துக்காக போய் கேட்பாங்க. அப்ப யார் முகலாய அரசர், அப்ப யார் வந்து இந்த இந்தியாவை ஆட்சி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃபருக் சியார் அப்படிங்கிறது தான் ஆட்சி பண்ணுவாரு. அவர்கிட்ட சந்திச்சுட்டு இதுக்கான பெர்மிஷன் கேட்பாங்க. அப்போ வந்து அவரை ஏத்துப்பாரு, பெர்மிஷன் கொடுத்துருவாரு. அவ்வளவுதான். இதோட ஐரோப்பியர் வருகையான எல்லா கண்டென்ட்ஸும் நல்லா கவர் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்துட்டு வர வீடியோக்கள்ல கர்நாடக போர், அப்புறம் பிரிட்டிஷோட அடுத்த ஆட்சி விளைவு எல்லாமே பார்க்கலாம். இது போல மேலும் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.